காவிரி டெல்டா பாலைவனமாக மாறியிருக்கிறது. காவிரி நீர் இல்லாமல் இனி உயிர் வாழ முடியாது. இந்த ஆண்டு நாங்கள் குருவை இழந்து விட்டோம். இனி சம்பாவையும் இழக்க போகிறோம். குடிப்பதற்கு தண்ணி கிடையாது, வாழ்கிறதுக்கு வழி கிடையாது. காவிரி நீரை பெறுவது மட்டும்தான் தமிழ்நாடு விவசாய சங்கங்களுடைய ஒரே கோரிக்கையாக இருக்கணும். ஒத்த கோரிக்கையாக நின்று போராடணும். ஆனால் காவிரி நீருக்கான போராட்டம் தீவிரமடைகிற போது நதிநீர் இணைப்பு என்கிற பேரில் காவிரிக்கு எதிராக செயல்படுற ரஜினிகாந்த் போன்ற நடிகர்கள்கிட்ட போய் மன்றாடுறது விவசாயிகளை அவமானப்படுத்துகிறது. ஆகவே காவிரி நீரை பெறுவதற்கான ஒன்றுபட்ட போராட்டத்தில் ஐயா கண்ணு போன்றவர்கள் முன்வர வேண்டும். இது நாங்கள் இருவரும் கலந்து பேசியிருக்கிறோம், முடிவெடுத்திருக்கிறோம். அந்த முடிவிலிருந்து மாறக்கூடாது. ஆகவே இன்றைக்கு காவிரி பிரச்சனைக்கான போராட்டம் தீவிரமடைந்திருக்கிற போது கர்நாடகம் புதிய அணைகளையும் கட்டத் துவங்கிவிட்டார்கள். ஏற்கனவே கபினி கிருஷ்ணராஜசாகருக்கு மேல் நீர்த்தேக்கங்கள் என்கிற பெயரில் பல்வேறு புதிய அணைகளை கட்டி கிருஷ்ணராஜசாகருக்கும் கபினிக்கும் வரக்கூடிய தண்ணீரை தேக்கி வைத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த தண்ணீர் அந்த அணைகளை சட்டத்திற்கு புறம்பானது என மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் கர்நாடகத்தில் இருக்கிற அணைகளை முழுமையும் ஆய்வு செய்ய வேண்டும். அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசை அழுத்தம் கொடுத்து காவிரி நீர் பெறுவதற்கான நடவடிக்கையில் தமிழக அரசு தீவிரமான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். மத்திய அரசு அரசியல் லாப நோக்கம் பார்க்காமல் தமிழக விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் அவருடைய அழிவிலிருந்து பாதுகாப்பதற்கு தமிழக அரசுக்கும் விவசாயிகளுக்கும் மத்திய அரசு உறுதுணையாக இருந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது மீத்தேன் திட்டத்திற்கு தடை விதித்தார்கள். ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டத்திற்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிற போது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுப்பதற்கான தடை விதிக்கிற தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அந்த போராட்டம் தொடர்வதற்கு தமிழக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். காவிரி பிரச்சனையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் அந்த கிராமமே காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அங்கே இருக்கிற மக்கள் அச்சப்படுகிறார்கள், வெளியிலே செல்ல முடியவில்லை, அவருடைய அன்றாட வாழ்க்கை பாதித்திருக்கிறது. தமிழக அரசு விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமே தவிர விவசாயிகளை அழிக்கிற திட்டங்களை செயல்படுத்துகிற ONGCக்காக தமிழக காவல்துறை பயன்படுத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகவே தமிழக அரசாங்கம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வழியை பின்பற்றி விளைநிலங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து விவசாயிகளுக்கு பாதிக்கிற எந்த திட்டத்தையும் அனுமதிக்க மாட்டார் என்கிற அந்த உறுதியை இவரும் தர வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இப்போ காவிரி பிரச்சனையை தாண்டி விவசாய கடனுக்காக விவசாய தற்கொலை நடைபெறலைங்கிறது உங்களுடைய வாதம், அப்படிதானே?
விவசாயிகள், கடன் பெற்ற விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வது என்பது வேறு. காவிரி டெல்டாவில் 400 விவசாயிகள் தண்ணீரின்றி பயிர்கள் கருகியதை பார்த்துதான் இன்று வரைக்கும் இறந்து கொண்டிருக்கிறார்கள்.
காவிரி நீரால் தான் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். எனவே காவிரி நீர் பெற்றால்தான் விவசாயிகளை வாழ்விக்க முடியும்.
நதிநீர் இணைப்பு சம்பந்தமா உங்களுடைய
நதிநீர் இணைப்பு திட்டம் என்பது தொலைநோக்கு திட்டம். அது மத்திய அரசாங்கம் பாராளுமன்றத்தில் நதிகளை தேசியமயமாக்குவதற்கு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். அதற்கு பிறகு வாஜ்பாய் அவர்கள் வழியை பின்பற்றி நதிநீர் இணைப்பு திட்டங்களை படிப்படியாக அவர்கள் துவக்க வேண்டும். முதலில் தென்னக நதிகள் இணைக்கப்பட வேண்டும். தமிழக அரசு தமிழ்நாட்டிற்குள் ஓடக்கூடிய நதிகளை இணைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். நதிகள் இணைப்பு திட்டத்திற்கும் காவிரி பிரச்சனைக்கும் சம்பந்தமில்லை. காவிரி வந்து கொண்டிருக்கிற தண்ணீர், உயிருக்கு ஊசலாடுகிற விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய குடிநீர், அதை தடுப்பதை ஏற்க இயலாது.
ஐயா கண்ணு யாருடைய பின்னணியில செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
ஐயாக்கண்ணுடைய நடவடிக்கை என்பது விவசாயிகள் ஐயாக்கண்ணுவை நம்பியிருக்கிறார்கள். ஆகவே அப்படி விவசாயிகளுக்கு நம்பிக்கைக்கு துரோகம் இழைக்கிற வகையில் காவிரிக்கான போராட்டத்தை திசை திருப்புவதற்கு ஐயாக்கண்ணு காரணமாக இருந்துவிடக்கூடாது. ரஜினி போன்ற திரைப்பட நடிகர்களுக்கு சகல வல்லமை இருக்கிறது. மத்திய அரசிடம் சொல்லி காவிரி நீரை பெற்றுத்தர முடியும். மத்திய அரசிடம் சொல்லி அணை கட்டுவதை தடுக்க முடியும். தமிழக விவசாயிகளை தற்கொலைகளிலிருந்து பாதுகாப்பதற்கு ரஜினிக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கிற ஒரு திரைப்பட நடிகர் ஏன் காவிரியை பற்றி வாய் திறக்க மறுக்கிறார்? ஐயா கண்ணு சந்திப்பு காவிரிக்காக அமைந்திருக்குமேயானால் வரவேற்கலாம். அதிலிருந்து மாறுபடுகிற போதுதான் விவசாயிகள் மத்தியில் இது காவிரிக்கு எதிரான யாரோ ஐயா கண்ணுவை இயக்குகிறார்களோ என்கிற சந்தேகமெல்லாம் அவர் மீது வருகிறது. ஆகவே ஒரு போராளி அந்த சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும்.
ரஜினி வந்துட்டு காவேரிக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொன்னீங்க, அது எனக்கு புரியலையா?
ஐயா கண் வந்து விளம்பரத்துக்கா இல்ல, ஐயா கண் வந்து விளம்பரத்துக்காக தான் ரஜினியை சந்தித்தான்னு சொல்ல வரீங்களா?
காவிரி பிரச்சனை பற்றி அவர் பேசியிருப்பாரேயானால் அது விவசாயிகளுக்கானது. ஆகவே அவர் நதிநீர் இணைப்புக்கு மத்திய அரசுடைய பிரதிநிதியாக சென்று 1 கோடி மத்திய அரசுக்கு தாருங்கள் என்று கேட்டால் அது விவசாயத்திற்கு, விவசாயிகளுக்கு இன்னைக்கு இருக்கிற பாதிப்புகளுக்கு தேவையான அடிப்படையில் அந்த சந்திப்பு அமையவில்லை. ஆகவே அது விளம்பரத்திற்கானதோ என்று விவசாயிகள் சந்தேகப்படுகிறார்.
நீங்க ரஜினியை சந்திக்க திட்டம் இருக்கா காவேரி சம்பந்தமா?
நான் ரஜினியை சந்திக்க மாட்டேன். நான் ரஜினியிடம் மண்டியிட மாட்டேன். ரஜினி கர்நாடகத்தை சார்ந்தவர், தமிழகத்திற்கு எதிரானவர், காவிரி குறித்து பேசுவதற்கான அச்சப்படுகிறவர். தமிழக நலனுக்கு எதிரான ஒரு நபரை போய் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, போதும்.
இப்ப எல்லா நதிகளும் இணைச்சிட்டாலே வந்துட்டு தண்ணி வந்துட்டு வந்துடும். அப்படின்றப்ப வந்துட்டு நீங்க ஏன் வந்துட்டு அதை முன்னெடுக்க கூடாது? எல்லாத்துக்கான ஒரு சொல்யூஷன் தானே அது.
அந்த நதிகளை இணைப்பது என்பது தமிழ்நாட்டில் மட்டும் எடுக்கிற முயற்சியால் அல்ல. அது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதிகார வர்க்கம் ஒன்றிணைந்து பாராளுமன்றத்தில் முடிவெடுக்க வேண்டிய ஒரு நடவடிக்கை.
இல்ல, அது ஒரு முற்போக்கான சிந்தனை தானே, முற்போக்கான செயல் தானே.
அந்த முற்போக்கான சிந்தனை என்பது காவிரியோடு இணைத்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது. அது தனி போராட்டம், இது தனி போராட்டம். இது உடனடியான தீர்வு. உடனடியாக வந்து கொண்டிருக்கிற தண்ணீர் இந்த ஆண்டு வராவிட்டால் நாங்கள் அழிந்து போய்விடுவோம். எங்களுக்கு தண்ணீரை பெற்றுக் கொடுங்க என்றுதான் போராடி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த தண்ணீரை பெற்றுக் கொடுக்காத அரசிடம் கங்கையிலிருந்து தண்ணியை கொண்டு வாருங்கள் என்று சொல்வது இன்றைக்கு இருக்கிற சூழலில் ஏற்கத்தக்கதல்ல.